ஓம் ஆதித்யா சோமாஜாம் மங்களாஜ புதாஜாம் குரு சுக்ரசனிபிய ராகவே கேதவே நமோ நம ஆதித்யாதிநவகேவதாபியோ நம ஸ்ரீகுருபியோ நம எல்லாமல்ல என் குருநாதரையும் ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய குலதெய்வத்தையும் வணங்குகிறேன் செப்டம்பர் மாத ராசி பலன்கள் உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே செப்டம்பர் மாத ராசி பலன்கள் சூரிய பகவான் தன்னுடைய சொந்த வீடான சிம்மத்திலே ஆட்சி பலம் பெறுகின்ற அற்புதமான ஒரு மாதம் எப்பொழுதுமே சூரியனை அடிப்படையாக கொண்டது தான் மற்ற எல்லா கோள்களும் கிரகங்களும் அதெல்லாம் வலுவான கிரகம் சனியாக இருக்கலாம் குருவாக இருக்கலாம் ரொம்ப வேகமான கிரகம் செவ்வாயாக இருக்கலாம் பணத்தை வாரி வழங்கக்கூடிய குரு சுக்கரனாக இருக்கலாம் அப்போது எத்தனை வலுவான கிரகங்கள் இருந்தாலுமே கூட சூரியன் தான் ரொம்ப முக்கியம் அப்பேற்பட்ட சூரிய பகவான் ஆட்சி பலம் சிம்மத்தில் ஆட்சி பலம் பெறுகின்ற ஒரு அற்புதமான மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் திகழ்கிறது அப்போ இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் மேஷம் சிம்மம் அதே போல் கும்பம் மற்றும் விருச்சகம் இந்த ராசிக்கெல்லாம் எல்லாம் ஒரு சிறப்பான பலன்கள் இந்த மாதம் அமைகிறது இது போக பனிரெண்டு ராசி என்பர்களுக்கும் உலகம் முழுவதும் வாழக்கூடிய நீங்கள் என்ன ஊரில் எந்த கட்சியில் இருந்தாலும் சரிதான் அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய அத்தனை ஜீவராசிகளுக்கும் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் இந்த ஆவணி மாதம் பொதுவாக சிறப்பானதாக இருக்கும் ஏன்னா சூரியன் சிறப்பான முறையில் இருக்கிறார் காலபுருஷனுக்கு அஞ்சாம் பாவத்தில் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகின்றார் ஏன்னா இப்போ சனி வேற வக்ரம் அடைஞ்சிருக்கிறாரு சூரியனுக்கு சனியுடைய பார்வை கிடைக்கல சனி சூரியன் சேர்க்கை இருக்குமே ஆனால் அது அரசாங்கத்துக்கே ஆபத்து ஏற்பட்டிருக்கும் இப்போ உடம்பு பார்த்தீங்கன்னாக்கா வங்காளதேசத்தில் நம்முடைய அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு நாடு வங்காளதேசம் அந்த பங்களாதேஷில் இப்போ இராணுவ புரட்சி ஏற்பட்டுருக்கு இந்த பக்கம் பாகிஸ்தான்லேயும் பிரச்சனையாக இருந்துகிட்டு அதே போல் ஈராக் அங்கேயும் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்துக்கிட்டு இருக்கு அப்போ இந்த கிழக்கிந்திய அந்த அந்த நாடுகளுக்கெல்லாம் பிரச்சனைக்கு காரணம் இந்த சனி பகவானுடைய வக்ரம் அதே போல் இந்த செப்டம்பர் மாதம் சனி சூரிய பகவான் சிம்மத்தில் இருக்கும்போது ஒருவேளை சனி பகவான் நார்மலான பொசிஷனில் கும்பத்தில் இருப்பாரே ஆனால் அது பன்னெண்டு ராசிக்கும் அந்த அரசாங்கத்துக்கே கூட அது பிரச்சனையாக இருந்திருக்கும் நல்ல வேலை அந்த சனி பகவான் வக்ரம் அடைஞ்ச காரணத்தினால் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் நல்ல சுபத்துவமான பலன்கள் அரசாங்கத்துக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் விவசாயத்திற்கும் மாடுகன்னு வச்சுருக்கக்கூடியவங்க தோட்டந்தொடவு வச்சுருக்கக்கூடியவங்க நீர்ப்பாசனத்தை நம்பி இருக்கக்கூடியவங்க மெயினாக விவசாயம் செய்யக்கூடிய என் அன்பு சகோதர சகோதரிகள் அப்போ இவங்க பொதுவாகவே இந்த நாட்டிற்கு இந்த செப்டம்பர் மாதம் ஒரு சிறப்பான நல்ல புண்ணியமான பலன்களை தரப்போகுது ஒரு புண்ணியமான மாதம்னு சொன்னால் கூட அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா சூரியனோடு இணைந்த புதன் பகவான் இரண்டு பதினொன்று கூடையவன் சூரியனுக்கு ரெண்டு பதினொன்று கூடிய புதனும் இங்கே சிம்ம சிம்மராசியில் அமைந்திருக்கிறார் குரு நாலு பத்தாக அமைந்திருக்கிறார் அதே போல் ராகுவும் கேதுவும் கூட இங்கே கீழே இறங்கி உத்திரட்டாதி நட்சத்திரம் இறங்கி கீழே இருக்காங்க அப்போ பொதுவாக இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் சனியுடைய நட்சத்திரத்தில் ராகுவும் இந்த பக்கம் பார்த்திங்கனாக்கா அஸ்தம் நட்சத்திரத்தில் கேதுவும் அதே போல் சதயம் நட்சத்திரத்தில் சனி பகவானும் சஞ்சாரம் செய்கிறார்கள் அப்போ இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் அரசாங்கம் அரசியல் தலைவர்கள் சினிமா துறையை சார்ந்தவர்கள் மடாதிபதிகள் ஆன்மீக பெரியோர்கள் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் தலைமை பொறுப்பேற்று நடத்தக்கூடியவர்கள் எஜமானர்கள் இவங்க எல்லாருக்குமே இந்த செப்டம்பர் மாதம் ஒரு சிறப்பான மாதமாக ஒரு வளர்ச்சியான மாதமாக அமைகிறது அதே போல் வேலை வாய்ப்புகளுக்கும் சிறப்பாக இந்த மாதம் அமைய போகுது நல்ல பொசிஷன் நல்ல ஒரு ரேங்க்கு அல்லது ஒரு டெவலப்மெண்ட் எதிர்பார்க்குறீங்க ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் எதிர்பார்க்குறீங்கன்னா அந்த வளர்ச்சி உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கிறார் சூரியனும் குருவும் ஸோ இந்த செப்டம்பர் மாதம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது உங்களுக்கு என்ன சொல்லுது பொதுவாக செப்டம்பர் மாதம் சிறப்பாக இருக்குது உங்கள் தலையெழுத்து உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அதுக்கு ஒத்துப்போதா இந்த வளர்ச்சியை அதை ஏற்றுக்குமா உங்களுக்கு நல்லது நடக்குமா அப்படிங்கிறத உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும் பாருங்கள் உங்கள் ராசிக்கு என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம் நமச்சிவாய் அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே துலாம் ராசி அன்பர்களே இந்த மாதம் செப்டம்பர் மாதம் மிக சிறப்பான முறையில் உங்களுக்கு ராசி பலன்கள் அமைகின்றன ஆதித்யாதி நவ கோள்களும் நவ கிரகங்களும் துலாம் ராசிக்கு ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய வகையில் அமைகிறது நான் எப்பொழுதுமே துலாம் ராசிக்கு ஒரு வார்த்தையை சொல்வது உண்டு நல்ல உயர்ந்த குடும்பத்தில் கௌரவமான ஒரு குடும்பத்தில் அற்புதமான ஒரு அப்பா அம்மா இருப்பாங்க நல்ல புண்ணியம் செஞ்ச அப்பா அம்மாவாக இருப்பாங்க அவங்களுக்கு பிள்ளைங்களாக நீங்கள் பிறந்திருப்பீங்க அல்லது ஏழ்மையான ஒரு குடும்பத்தில் பிறந்து படிப்படியாக படிப்படியாக வளர்ச்சி அடைஞ்சு ஒரு நல்ல பிள்ளையாக நல்ல குணமுள்ள பிள்ளைகளாக நீங்கள் வளர்ந்துருப்பீங்க அது ஆணோ பெண்ணோ யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம் அப்போ துலாம் ராசியை பொறுத்தவரையிலும் நேர்மை இருக்கும் உண்மை இருக்கும் ஒழுக்கம் இருக்கும் ஆனால் இது எல்லாமே டேலண்ட்டு திறமைகள் இருக்கும் பணிவுகள் இருக்கும் படிப்பு இருக்கும் நல்ல அறிவுகள் இருக்கும் பண்புகள் இருக்கும் இதெல்லாம் இருந்தாலுமே கூட தேவையான அந்த வளர்ச்சி இருக்குமா நல்லா படிச்சிட்டான் சாமி ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன் நல்லா படிச்சிருக்கான் சாமி எம்எஸ் படிச்சிருக்கான் அதுக்கு மேலே எம்ஃபில் பண்ணியிருக்கான் இவங்க பின்னாடி படித்த எம்எஸ் இவன் இவங்க கூட டிகிரி முடிச்ச இன்ஜினியரிங் முடித்த பசங்களுக்கெல்லாம் ஒன்றே ரூபா ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் இவனுக்கு எண்பதாயிரம் தான் சம்பளம் பாருங்கள் அப்போ கிடைக்க வேண்டிய பாக்கியம் அங்கு தடைபடுகிறது புரியுதா துலாம் ராசி நல்லா டாப் மோஸ் ஒரு மூணு டிகிரி முடிச்சிட்டிங்க நல்லா ரேங்க்கில் நீங்கள் இருக்கணும் உங்களுக்கு கீழே படித்தவங்க உங்களுக்கு மேலே இருக்கான் அப்போ உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நற்குண பாக்கியங்கள் உங்களுக்கு சரியா கிடைக்கலன்னு அர்த்தம் தடைபடுதுன்னு அர்த்தம் அப்படி பார்க்கின்ற பொழுது துலாம் ராசி என்பவர்களே அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் முழுக்க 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 தான் காரணம் நீங்க உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் சரிதான் நீங்க மிகப்பெரிய தொழிலதிபராக இருந்தாலும் சரிதான் மாசம் பல கோடி ரூபாய் சம்பாதிக்கக்கூடியவராக இருந்தாலும் சரிதான் அந்த பணம் உங்களுக்கு தான் எனக்கு ஒண்ணும் செய்யாது ஆனா அதை ஒழுங்கா இருந்து நீங்க இருந்து அனுபவிக்க முடியுமா நிம்மதியா இருந்து அனுபவிக்க முடியுமா சந்தோஷமா அதை வந்து ஹாப்பியா நீங்க என்ஜாய் பண்ண முடியுமா அதுக்கு உங்களுக்கு கால நேரம் அனுமதிக்குதா உங்களுக்கு ஆயுள் ஆரோக்கியம் கரெக்டா இருக்கா எதிரிகள் தொந்தரவுகள் இல்லாமல் இருக்கா சந்தோஷமாக நிம்மதியாக படுத்து தூங்கி எழுந்துக்கிறீங்களா இதெல்லாம் தான் அங்கே இருக்கக்கூடிய கேள்விகள் அப்போ பணங்காசி எவ்வளோ வேண்டுமானாலும் இருக்கலாம் அதிகாரங்கள் இருக்கலாம் உங்களை நம்பி பல குடும்பங்கள் இருக்கலாம் ஆனால் நீங்கள் அதெல்லாம் சரியாக செயல்படுத்தக்கூடிய தகுதி இல்லை இருக்கிறதா அதுதான் நீங்கள் அங்கே கவனிக்கணும் அப்போ கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை என்பது தான் துலாம் ராசியின் ராசி பலனாக அமைகிறது ராசியாக இருக்கின்றது இது எல்லாருக்கும் பொருந்தும் துலாம் ராசியில் படிக்கிற பசங்களுக்கும் இது பொருந்தும் என் பொண்ணு உளுந்து உழுந்து படிக்கிறது என் பையன் உழுந்து உளுந்து படிக்கிறான் ஆனால் ஆவரேஜ் மார்க்கெட்டு வரான் எல்லா கம்பெனிக்கும் இன்ட்ரிவியூ அட்டன் பண்ணுறான் எல்லாரும் கடைசியில் வெயிட் பண்ண சொல்கிறாங்க பிஸ்னஸ் சூப்பராக இருக்குது பேமெண்ட் வரல பண காசு கொடுத்துட்டோம் வட்டி காசு கொடுக்க மாட்டேங்கிறான் இப்படி கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டாத சூழ்நிலையாக இருந்து வருகிறது துலாம் ராசி நேயர்களே அப்ப இந்த காரிய தடைக்கு என்ன காரணம் அதுக்கு உங்களுடைய ஊழ்வினை கர்மா தான் காரணமாக உள்ளது அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த மாதம் செப்டம்பர் மாதம் நிச்சயமாக உங்களுக்கு அற்புதமான முறையில் ஒரு நல்ல நியாயமான ஒரு குரு கிடச்சி அவர் மூலமாக நல்ல பரிகாரங்கள் வழிபாடுகள் பிரார்த்தனைகள் மூலமாக உங்களுடைய தோஷங்கள் நிவர்த்தி ஆவதற்கு ஏன்னா குருவுடைய அனுகிரகமும் சூரியனுடைய அனுகிரகமும் உள்ளது குறிப்பா உங்க ராசிக்கு ஏழு இரண்டுக்கும் ஏழுக்கும் உடைய செவ்வாய் பகவான் துலாம் ராசியை பார்க்கிறார் இரண்டு ஏழு என்பது ஒரு அசுபஸ்தானம் கண்டகஸ்தானம் செவ்வாயை வந்து பார்த்துக்கிறாரு அப்போ நிச்சயமா துலாம் ராசி என்பர்களே ஆயுள் சம்பந்த ஆயுள் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை செலுத்த வேண்டும் உடல்நிலை ஆரோக்கியத்தில் ரொம்ப எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் நடந்து கொள்ள வேண்டும் ஹெல்த் வைஸ் ரொம்ப நீங்கள் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் ஒரு ஆப்ரேஷன் ஏதாவது இருக்குது திடீர்னு இப்படி இருக்கு சாமி உடம்பு இல்லை இது ராத்திரியானால் வருது அமாவாசையானால் வருது பௌர்ணமியானால் வருது இல்லை ஒரு ஆறு மாதமாக இப்படி இருக்குது டாக்டர்கிட்ட போனால் ஒன்றுமே இல்லைங்கிறாங்க எல்லா செக்கப் எடுத்தாச்சு எல்லா டெஸ்ட்டும் எடுத்தாச்சு ஆனால் ப்ராப்ளம் வந்து வீட்டுக்கு வந்தால் வலிக்குது ஆஸ்பத்திரி போய் பார்த்தா ஒன்றுமே இல்லைங்கிறாங்க இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய தடைகளை பற்றிய கவலைகளை பற்றி கஷ்டங்களை பற்றி அதிகமாக பேசக்கூடிய துலாம் ராசி எத்தனையோ துலாம் ராசி என்பவர்கள் ஜெயில் யோகம் இருக்குது தேவையில்லாத வம்பு வழக்கில் போய் மாட்டிக்கிறாங்க ஜெயிலுக்கு போகிறாங்க சிறை தண்டனை அனுபவிக்கிறாங்க இன்னும் சொல்லப்போனால் பதவிப் போட்டிகள் வம்பு வழக்கு என்கொயரிஸ் ஐடி ரைடு இந்த மாதிரியெல்லாம் பல விஷயங்களில் சிக்கல்ல மாட்டியிருக்கக்கூடிய இருக்கக்கூடிய தருமை துலாம் ராசி ராசினியர்களே இதெல்லாம் அந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகக்கூடிய காலம் கவலை வேண்டாம் நன்மை நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது அதே போலத்தான் வேலை வாய்ப்பு உத்தியோகம் வேலைவாய்ப்புகளை பொறுத்தவரையில் இந்த மாதம் வேலையை இழந்தவர்களுக்கு மீண்டும் வேலை கிடைக்கும் எனக்கு இப்போதான் சாமி வேலை போச்சு ஆறு மாதம் ஆகுது ஒரு மாதம் ஆகுது நாலு நாள் ஆகுது எனக்கு தான் வேலை போச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி அன்பர்களே வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும் மீண்டும் வேலையில் சேரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகிறது அது எந்த வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல உள்நாட்டு வேலையாக இருந்தாலும் வெளிநாட்டு வேலையாக இருந்தாலும் பிரைவேட் ஜாபாக இருக்கலாம் கவர்மெண்ட் ஜாப்பாக இருக்கலாம் இன்னும் சொல்லப்போனால் சுய தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம் வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் ஸோ ராசி அவர்களை சிறு சிறு பரிகாரங்கள் செய்து கொள்வது நன்மையை தரக்கூடியதாக அமைகிறது அதே போல தான் குடும்ப பிரச்சனைகள் செய்வினை கோளாறுகள் மறைமுகமான பிரச்சனைகள் மறைமுகமான தோஷங்கள் மெயினாக செய்வினை கோளாறுகள் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவை எல்லாமும் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்போ முதல்ல வீடு சுத்தமாக இருக்கணும் வீட்டில் தெய்வ சக்தி நிறைந்து இருக்கணும் அப்போ தான் இந்த சைவினை கோளாறு வந்து நீங்கள் விடுபட முடியும் அதற்குரிய வழிபாடுகள் செய்வது சிறப்பு அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கனாக்கா திருமண யோகங்கள் இந்த திருமண யோகத்தை பொறுத்தவரையில் என துலாம் ராசி என்பவர்களே திருமண யோகங்கள் கைகூடும் ஏன்னா இது வந்து ஆவணி மாதம் அதி அற்புதமான முறையில் திருமண யோகங்கள் கைகூடும் திருமணத்திற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கின்றது முதல் திருமணம் இரண்டாவது திருமணம் தடைப்பட்ட திருமணம் தள்ளிப்போன திருமணம் இன்னும் சொல்லப்போனால் காதல் திருமணங்கள் வயோதிக திருமணங்கள் தாமத திருமணங்கள் என் பொண்ணுக்கு முப்பது வயசாது சாமி முப்பத்தஞ்சு வயசாகுது இன்னும் கல்யாணம் ஆகலை பொண்ணுக்கு அப்போ அந்த மாதிரி முப்பது வயசுக்கு மேலே உங்கள் பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையா அற்புதமான மாப்பிள்ளைங்க வருவாங்க கவலையே திருமண தடைகள் விலகும் திருமண யோகங்கள் நடைபெறும் அதே போலத்தான் குழந்தை பாக்கியம் ஒரு ட்ரீட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி தான் நிறைய இப்போ பார்க்குறோம் நம்ம ட்ரீட்மெண்ட்டை வந்து ஐவிஎஃப்லாம் பார்க்குறோம் ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு நாலு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபாய் கண்ணாமுன்னு கண்ண முடியுன்னு செலவு பண்ணுறாங்க நம்பிக்கையாக நாலு லட்ச ரூபாய்க்கு மேலே செலவாக கடைசியில் சக்ஸஸ் ஆகலை அப்படின்னு ரொம்ப சிம்பிளாக சொல்லிடுறாங்க ஆனாலுமே கூட அப்புறம் ரெண்டாம் முறை முயற்சி மூணாவது முயற்சி அப்புறம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பணம் எப்படி விரைமாது அப்படி பார்க்கின்ற பொழுது ட்ரீட்மெண்ட் மூலமாகவோ அல்லது இயற்கையாகவே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் பிறப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு கவலை வேண்டாம் துலாம் ராசியை சார்ந்த தம்பதி அன்பர்களே அப்போ குழந்தை பாக்கியம் உண்டு அதே போலத்தான் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் செய்வினை கோளாறுகள் இவை எல்லா போன்ற கஷ்டங்களிலிருந்து விடுபடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு நீங்கள் எவ்வளோ பெரிய புத்திசாலியாக இருந்தாலும் சரிதான் ஜாதகம் சொல்றது தான் உங்களுக்கு நடக்கும் கிரகம் சொல்றது தான் உங்களுக்கு நடக்கும் நீங்கள் எவ்வளோ பெரிய மேதாவியாக இருந்தாலும் உங்களுக்கு எவ்வளோ அதிகாரங்கள் இருந்தாலும் எவ்வளவு பெரிய நீங்கள் திறமசாலியாக இருந்தாலும் கிரகம்தான் ஜெயிக்கும் என்பதை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும் அப்போ கிரகமோ கால நேரமோ கேட்டு நடந்து கொள்வீர்களே ஆனால் வெற்றி நிச்சயம் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெய்